Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா சரவணன் கிட்ட, இங்கே பாருடா சரவணா, நீ நடந்துக்கிற விதமோ கொஞ்ச நாளாக சரியில்லடா, எதுக்காகடா மயில் கிட்ட இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்கள் நாலு செவுத்துல சண்டை போட்டுருந்தா நாங்கள் எதுவும் கேட்டுருக்க மாட்டோம்டா, அது வெளியே வர்றதுனால தான் இப்போ உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சரவணன் கிட்ட கேட்கவும் சரவணன் அமைதியாகவே இருக்கிறத பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, நீ அமைதியாவே இருக்கிறதுனால நீ பண்ணதெல்லாம் நியாயமாயிடாதடா, நீ ஃபர்ஸ்ட் வாயை திறந்து பேசினாதான் உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும், நீ எதுவுமே சொல்லாம அவகிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா மட்டும் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, கண்டிப்பா மாமாக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு மாமா, அதனாலதான் மாமா என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேறாங்க, ஏன்னா வெறுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா மாமா சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு பயங்கர கடுப்பாயிடுது. தன்னோட வாழ்க்கைக்காக மற்றவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, மற்றவங்க எப்படி அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு இப்படி ஒரு பழிய சரவணன் மேல தூக்கி போடுறாங்க. சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடி, உனக்கு வெக்கமா இல்லை, உனக்கு அசிங்கமா இல்லை, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் எதுவுமே பண்ணாதவன் மேல இப்படி ஒரு பழிய போடுறே, உனக்கு அசிங்கமா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கேட்கவும் அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, நீ அவகிட்ட நல்ல விதமா பேசிட்டு இருந்தா அவ ஏன்டா இப்படி எல்லாம் பண்ண போறான்? இங்க பாருங்கப்பா, அவ பண்ணதெல்லாம் தெரிஞ்சா நீங்க அவளை இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்க மாட்டீங்க, இந்த வீட்டை விட்டு துரத்திடுவீங்க. நானா இருக்க போயிட்டு பொறுமையா நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த அளவுக்கு அவளுக்கு மரியாதை கொடுக்கறதே பெரிய விஷயம் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, அப்படிப்பட்ட விஷயத்த என்னடா பண்ணிட்டாவ, என்னடா உனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, வேண்டாம் மாமா, இங்க பாருங்கம்மா, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு பயங்கர கோவம் வந்துடும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, உங்களுக்கு வேற ஏதாவது பொண்ணை பிடிச்சிருந்தா கூட சொல்லுங்க மாமா, அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சிட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லுவோம். மயில் மேல பயங்கர கோவத்தோட, இங்க பாருடி, இதுக்கு மேல நீ பேசிக்கிட்டே இருந்தன உன்னை ஒரே அடியா அடிச்சிருவேன், இதனால் வரைக்கும் உன் மேல கையை வச்சதில்லை, ஆனா உன் மேல கையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லி என்ன அசிங்கப்பட வச்சுட்ட, இதுக்கு மேலேயும் நான் அசிங்கப்பட முடியாதுடி அப்படின்றாங்க. நம்ம சரவணன் பேசுறதெல்லாம் பார்த்தா பயங்கர ஷாக்கு நம்ம கோமதிக்கு. சரவணனா இப்படி பேசுறான், சரவணன் எவ்வளவு சைலண்டா இருப்பான், அவன் பேசுறது மத்தவங்களுக்கு சத்தமா கூட கேட்காது, அந்த அளவுக்கு பொறுமையான ஆளாச்சு, எதுக்காக என்னோட பையன் இப்படி எல்லாம் மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு வருத்தத்துல, டே சரவணா, நீ இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததே இல்லையாடா, என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பாருங்கம்மா, அவ பண்ணதெல்லாம் தெரிஞ்சா நீங்க கண்டிப்பா அவளை இந்த வீட்டுக்குள்ள வைக்க மாட்டீங்கம்மா, ஏமா என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எமோஷனலோட பேசவும் அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க உங்க மேல தப்ப வச்சுக்கின்னு என் மேல பழிய தூக்கி போடாதீங்க, என் மேல அபாண்டமா இந்த மாதிரி பழிய தூக்கி போட்டா நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி நல்லதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்றாங்க. இங்க பாருடி, யாருக்கு நல்லது நடக்காதுன்னு சொல்ற, எனக்கா? கண்டிப்பா உனக்கு தாண்டி நல்லது நடக்காது, இப்படி ஒரு கேடு கெட்ட எண்ணத்தோட நீ இருக்கிற பத்தியா, நீ கண்டிப்பா இந்த வாழ்க்கையில என்ன பண்ண போறனே தெரியாது, இப்படி ஒரு இப்படி ஒரு மட்டமான ஜென்மம் இருக்கிறத நான் உன்கிட்ட தாண்டி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்போடு பேசவும் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, இங்க பாருடா சரவணா, உன்னை இவ்வளவு நேரம் நான் பேச விட்டதே பெரிய விஷயம், எதுக்காக அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லுவோம். அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, இது நாள் வரைக்கும் நீ பேசுறத நான் கேட்டதே இல்லடா, ஏன்டா என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, அவ எனக்கு பண்ண துரோகத்துக்கு அவகிட்ட நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது, அது மட்டும் இல்லாம அவ இந்த வீட்டுல இருக்கிறதே பெருசுதாம்மா அப்படின்றாங்க. என்னடா சொல்ற சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, அவ 12th தான் படிச்சிருக்கா அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம அதாவது கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னடா சொல்ற நீ, இப்போ அவ 12th தான் படிச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்கம்மா, அது மட்டும் இல்ல, அவ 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 என்னோட 2 வருஷம் பெரியவமா, அது கேட்டதுல இருந்து எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனல் ஆயிட்டும் அழுகையோடையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியனுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம கோமதி மயக்கம் போட்டும் விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே நம்ம சரவணனுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. மா என்னாச்சுமா, மா ஏந்திரமா ஏந்திரமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ் இருந்துட்டு போயிட்டு தண்ணி கொண்டு வந்து நம்ம கோமதி மேல தெளிச்சு விடுறாங்க. தெளிச்சு விட்ட உடனே நம்ம கோமதியும் எழுந்து உக்காடுறாங்க. மா என்னம்மா ஆச்சு, எதுக்காகமா இப்படி ஆன அப்படின்னு, இதுக்காக தான்மா நான் உங்ககிட்ட எந்த விஷயமே சொல்லாம இருந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் டி சரவணா, நீ என்னடா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்குடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு மயிலை பார்த்து, இங்க பாரு, இங்க பாருப்பா மயிலு, உன் மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, ஆனா இப்படி ஒரு வேலையை கீழ்த்தரமான வேலையை பண்ணி உன் மேல இருந்த மரியாதை எல்லாம் நீ கெடுத்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமா இல்ல மாமா இல்ல மாமான்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பை கொட்டுறாங்க நம்ம மயில இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி, இங்க பாருடா சரவணா, என்னதான் நடந்துச்சு முழுசா சொல்லடா. இங்க பாருங்கம்மா, அவ வீட்டுக்கு போயிட்டு நம்ம பொண்ணு கேட்கிற போது அவங்க வீட்டுல என்னென்னலாம் சொன்னாங்க, இவ காலேஜ் படிச்சிருக்கா, நல்ல வேலைக்கு போவா, அது மட்டும் இல்லாம இவ வயசெல்லாம் எவ்வளவு சொன்னாங்கம்மா, எனக்கு நம்ம அதாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல கொஞ்ச நாளா வேலைக்கு போயிட்டு இருந்தாலம்மா, அப்போ எந்த வேலைக்கு போயிட்டு இருந்தான்னு தெரியுமாமா, ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தா. நான் ஒரு நாள் ஹோட்டல் கடைக்கு போயிட்டு சாப்பிடலான்னு போன ஃப்ரெண்டு கூட, அப்பதான் இவ ஹோட்டல் கடையிலே வேலை பார்க்கறது எனக்கு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே ஏன் இந்த மாதிரி பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவ என்ன என்கிட்ட போய் சொன்னான்னு தெரியுமாமா, என்னோட சர்டிபிகேட் தொலைஞ்சு போச்சு, அதனால ரீ அப்ளை பண்ணிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், வர வரைக்கும் நான் இங்கேயே வேலை பாக்குறேனே, வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட காலில் விழுற மாதிரி கெஞ்சினாமா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அவளை நான் வேலையை விட்டு நிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன, அவளை இந்த அதாவது சர்டிபிகேட் இல்லாததுனால தானே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கா, அதனால நான் அவளுக்கு ஒரு சர்டிபிகேட் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஆளுக்கிட்ட பேசிட்டு அவளை காலேஜுக்கு கூட்டிட்டு போனோமா. கூட்டிட்டு போய் அந்த காலேஜ் வாசல்ல வச்சு என்கிட்ட என்ன சொல்றான்னு தெரியுமாமா, அவ நான் 12th தான் படிச்சிருக்கேன், நான் காலேஜ் படிக்கலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே என்கிட்ட சொல்றாமா. எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகத்தை எனக்கு பண்ணியிருக்கா, இப்படிப்பட்டவளை எப்படிமா வீட்டுல வைக்க முடியும், அதனாலதான்மா உங்ககிட்ட ஒரு நாள் வந்து இவங்க அம்மாக்கு கால் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவளை வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னலமா, இந்த விஷயம் தெரிஞ்சதுனாலதான் இவளை அந்த வீட்டுக்கே அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இனிமே இந்த வீட்டுக்கே வர வைக்க கூடாதுன்றதுக்காக தான் அவளை அந்த வீட்டுக்கே அனுப்பி வச்சேன்.
அரசி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட யார்கிட்டயுமே இந்த விஷயத்த சொல்ல முடியல. நீங்க சொல்லியிருந்தா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா, அதனாலதான் என் மனசுக்குள்ளேயே போட்டு எல்லாத்தையுமே புழுங்கிட்டு இருந்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் சரவணா, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. என் பையனோட வாழ்க்கையை நாங்களே கெடுத்துட்டோமே. இங்க பாருங்கம்மா, இது மட்டும் இல்லம்மா, இந்த வீட்டுக்கு வரதுக்காக அவ எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்னு தெரியுமாமா? அவ மாசமா இருக்கிறேன்னு பொய் சொல்லிதாம்மா இந்த வீட்டுக்கே வந்தா. இந்த வீட்டுக்குள்ள எப்படி வர்றதுன்னு தெரியாம இப்படி ஒரு பொய்ய சொல்லி வந்திருக்காமா. இப்படி ஒரு பொய் சொல்றவள நான் எப்படிமா அவ கூட சந்தோஷமா நீங்க பேச சொல்றீங்க? சரி, அந்த 12th விஷயத்துலதான் ஏதாச்சும் பொய் சொல்லிட்டா, சரி படிக்கலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவளை மாசமா இருக்கிறான்னு நம்பி அவளை நான் ஏத்துக்கலாம்னு நினைச்சேமா. ஆனா அது எதுவுமே நடக்காது போலமா. இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்காக தான் அப்படி ஒரு பொய்ய சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா. இப்படிப்பட்டவளை என்ன எனக்கு எப்படிமா அவ கூட நல்லா பேசி சந்தோஷமா இருக்க முடியும் சொல்லுங்கம்மா. நாளுக்கு நாள் ஒவ்வொருத்தரா நீங்க அவ கூட நல்லா பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நான் எப்படிம்மா அவகிட்ட நல்லா பேச முடியும்? நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர எமோஷனல நம்ம அதாவது யாரு மயில இருந்துட்டு பயங்கர கோவத்துல பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு அத்தை அப்படின்றாங்க. ஆனா நம்ம கோமதி இருந்துட்டு மயில் கிட்ட பேச மாட்டாங்க. இங்க பாருங்கம்மா, இது மட்டும் இல்லம்மா, அவ வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமும் கூட அமைதியா இல்ல. இப்போ தீபாவளி போச்சு இல்லம்மா, அப்போ நீங்க சமையல் கட்டையில எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு பார்த்து அரசி வந்து ஏதோ அவகிட்ட கேள்வி கேட்க, அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு உங்களுக்கு 30 வயசு ஆகுதான்னு சொல்லிட்டு கேட்டாங்கல்லம்மா. இவ அப்பதாம்மா அவ வயசு பிரச்சனைக்காக தான் ஆதார் கார்டை அவகிட்ட கேட்டேன். ஆனா அவ ஆதார் கார்டை என்கிட்ட கொடுக்கவே மாட்டேன்ட்டாமா. எவ்வளவு போய் பேசி பார்த்துட்டேன், என்னோட ஆதார் கார்டு தொலைஞ்சிருச்சு அது இதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட எதை ஏதோ பொய் சொல்லி என்கிட்ட இருந்து அந்த ஆதார் கார்டை மறைச்சுக்கிட்டே இருந்தாமா. அதனாலதான் உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் வந்து அதாவது ஓட்டு லிஸ்ட் வந்திருக்கு, அதனாலதான் உங்ககிட்ட ஆதார் கார்டு எல்லார்கிட்டயும் கேட்கறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கேட்டேன்லம்மா. அதுக்காக தான்மா அவளோட வயசு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணா. ஆனா அப்ப கூட அவ ஆதார் கார்டு கொடுக்கவே இல்லம்மா. அவங்க அப்பா கிட்ட போயிட்டு நான் எதை எதையோ பொய் சொல்லி அதுக்கப்புறம் தான்மா அவங்க அப்பா கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஆதார் கார்டை பார்த்த உடனே நான் பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சுமா. இனிமே அதாவது அதை சகிச்சுட்டாவது உங்களுக்காகவாவது இவ கூட வாழலாம்னு நினைச்சிட்டு இருந்தேம்மா. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து இவ கூட வாழக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேம்மா. இனிமே இவ கூட இவளை பார்த்தாவே எனக்கு அருவருப்பா தான் இருக்குதே தவிர இவ கூட சேர்ந்து வாழணும்னு ஒரு நிமிஷம் கூட தோண மாட்டேங்குதுமா. அவளை பார்த்தாவே எனக்கு கோவம் மட்டும்தான் வருது. எப்படிமா அவ கூட சந்தோஷமா வாழ முடியும்? இதுக்கு மேல நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதே தான்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது யாரு நம்ம சரவணன் பயங்கர எமோஷனலும் சொல்லிட்டு அமைதியாடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம பாண்டி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருப்பா மயிலு, நீ பண்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு அவ்வளோ பெரிய முட்டாள் மாதிரி தெரியுதா? எங்க தலையில அவ்வளோ மிளகா அரைச்சிருக்கீங்க குடும்பத்தோடு சேர்ந்து அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, அப்படியெல்லாம் இல்ல மாமா, நீங்க அப்படியெல்லாம் நினைச்சு பேசாதீங்க மாமா. வேற எப்படி நினைச்சு பேச சொல்றேன்? நீங்க பண்ண வேலைக்கெல்லாம் நான் இப்ப உன்னை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கணும். இப்ப போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த அதாவது எனக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு, அதனால தான் எங்கள் வீட்டில் அதாவது எனக்கு பொண்ணு பார்த்தவர் வந்து இந்த மாதிரி ஒரு பொய்யெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த தரகர் சொன்னார். வீட்டில் இருக்கிறவங்கலாம் அதுக்காக மட்டும்தான் பொய் சொன்னாங்களே தவிர வேற எதுக்காகவும் இல்லை மாமா அப்படின்றாங்க. இங்கே பாரு, அதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா, வேற யாருமே உங்களுக்கு கிடைக்கல, எங்களை பார்த்தா அவ்வளோ முட்டாள் மாதிரி தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, இந்த விஷயத்த எத்தனையோ எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்திருக்கேன், ஆனால் ஒரு நாள் கூட சொல்லணும் அப்படின்ற சுச்சுவேஷனே வரல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு, நீ எவ்வளோ பொய் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றதுல இது தெரியுது. அவன் தான் எல்லா தப்புமே பண்ண மாதிரியோ, நீ அதாவது அவன் உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரியும் நீ என்னென்னலாம் கதை கட்டி எங்ககிட்ட சொன்ன, உன் பேச்சை நம்பி என்னோட பெத்த பையனவே நான் சந்தேகப்பட்டு அவனை திட்டுட்டேனே, உனக்காக அவன்கிட்ட பேசினேனே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா? இந்த வீட்டுல இருக்கிற ரெண்டு மருமகளை விட உன் மேலதானே நான் நம்பிக்கை அதிகமா வச்சிருந்தேன், என் நம்பிக்கை எப்படி உடைச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, இனிமே இந்த மாதிரி விஷயம் ஏதோ நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருமா, இனிமே உன்னை நம்புற மாதிரியும் கிடையாது, உன்னை இனிமே இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துற மாதிரியும் இல்லை அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜு இருந்துட்டு அதாவது யாரோ கோமதி கிட்டயும் பாண்டியன் கிட்டயும், உங்க பாருங்க அத்தை மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், மயிலக்காவை பத்தி தான் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதியும் சரி பாண்டியனும் சரி, என்னமாச்சு, இன்னும் உங்ககிட்ட ஏதாச்சும் மறைச்சு வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பொய் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இன்னும் என்னென்னலாம் பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையை மட்டும் உங்ககிட்ட சொல்றேன் மாமா அப்படின்றாங்க. என்னப்பா சொல்ற நீ, இன்னும் பொய்யெல்லாம் மறைச்சு வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் இங்க பாருங்க மாமா, அவங்க எவ்வளவு பொய் சொல்லியிருக்காங்களாம் எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரிஞ்ச உண்மையா ஒன்னே ஒண்ணு இருக்கு, நான் அதை உங்ககிட்ட சொல்றேன் மாமா. அவங்க வீட்டுல இருந்து வரும்போது 80 பவுன் நகை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்கல்ல மாமா, அந்த நகை ஃபுல்லாவே கவரிங் தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியனும் சரி கோமதியும் சரி அப்படியே நெஞ்சு வடிச்ச மாதிரி உட்காந்துடுறாங்க. உட்கார்ந்த உடனே பயங்கர ஷாக். அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இந்த விஷயத்துல கூட அவங்க பொய் சொல்லியிருக்காங்க, நம்மளெல்லாம் பார்த்தா அவ்வளோ பெரிய முட்டாள் மாதிரி தெரியுதுங்கம்மா, அதனாலதான் நம்ம தலையில எல்லார் தலையிலயும் மிளகா அரைச்சிட்டாங்க பாருங்கம்மா, இப்படியாப்பட்டவளோட என்னால எப்படி சந்தோஷமா பேச முடியும், அவ கூட எப்படி வாழ முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடா சரவணா, அவளுக்காக உன்னை கஷ்டப்படுத்தி பேசிட்டேனடா, என்னோட பையனை பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, எனக்கு ஏன் என்னோட பையனை பத்தி தெரியல, என் பையனை ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க எதுவுமே தெரியாம தானே என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுனீங்க, உங்க மேல எனக்கு எந்த கோவமே கிடையாதுமா, நீங்க நியாயத்தை பக்கம் தான் நிப்பீங்கன்னு தெரியும், அவ ஒரு பொய்ய சொல்லிட்டீங்க, அவ ஒரு பொய்ய சொல்லி உங்களை நம்ப வச்சுட்டா, அவ அதாவது உங்க தப்பு இல்லம்மா, எல்லாமே அவ ஏமாத்தி நாடகம் பண்ணி இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கா, அப்படி இருக்கும்போது உங்க மேல என்னம்மா தப்பு இருக்கு, எதுவா இருந்தாலும் பெத்த பையன் மேல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும்லடா, என்ன மன்னிச்சிருடா சரவணா, அவளை நம்பி
உன்னை திட்டிட்டேனடா, உன் மேல சந்தேகப்பட்டேனா, அதுவும் என்னோட பையன் மேல எப்படியாப்பட்ட பழிய சொல்லியிருக்காவ, இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்படுறவனா என்னோட பையன், என்னடி சொல்ற, என்னோட பையன் இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்படுறவனா, எப்படி உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையாடி, உன்னோட வாழ்க்கைக்காக மத்தவங்களை என்ன வேணாலும் சொல்லிடுவியா, உனக்கு உன்னை உங்க வீட்டுல என்னடி சொல்லி வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு கோமதி, இவகிட்ட பேசி எந்த பிரயோஜனமே கிடையாது, அவங்க அப்பா அம்மா வர சொல்லு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரு நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த விஷயத்த அப்பா அம்மா கிட்ட சொல்லாதீங்க மாமா, அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க மாமா. ஓ உங்க அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க, அப்போ நீ பண்ணிருக்க வேலையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மாமா, இனிமே இந்த மாதிரி தப்பு எப்பவுமே நடக்காது மாமா, ப்ளீஸ் மாமா என்ன நம்புங்க மாமா. ஹோ உன்னை நம்ப சொல்றியா, உன்னை நம்பி என்னோட பையன் இப்படி வருத்தப்பட்டு இருக்கானே, அவன் வாழ்க்கையே தொலைச்சு உக்காந்துக்கிட்டு இருக்கானே, அந்த மாதிரி இருக்க சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நான் என்ன சொன்னாதான் என்ன பண்ணாதான் நீங்க நம்புவீங்க என்ன, இங்க பாரு நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, உன்னை எதுவுமே பண்ணவும் சொல்லல, இந்த மாதிரி வந்து எங்க கிட்ட பேசுற வேலையை நிறுத்து, உங்க அப்பா அம்மாவை ஃபர்ஸ்ட் வர சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கிட்ட, டே சரவணா போயிட்டு அவங்க அப்பா அம்மா வர சொல்றா, இன்னைக்கே ஒரு முடிவை கட்டி இவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பி விடுவோம் அப்படின்றாங்க. சரிங்கப்பா, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு நான் முழு சம்மதம் வைக்கிறேன் மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு போயிட்டு பாக்கியத்துக்கும் நம்ம மாணிக்கத்துக்கும் கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம மாணிக்கம் எடுத்து, சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க, அப்பா வர சொன்னாரு அப்படின்றாங்க. என்ன விஷயம் மாப்பிள்ள, ஏதாச்சும் ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, ஏதாச்சும் ஃபங்க்ஷனா என்னன்னாலும் எனக்கு தெரியாது, அப்பா சீக்கிரமா உங்களை வர சொன்னாங்க, சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியத்துக்கும் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே நம்ம பாக்கியம் வந்துட்டு, ஐயோ மாப்பிள்ளை ஃபோன் பண்றாரு, எப்பவும் ஃபோன் பண்ணாம இப்ப பண்றாரு, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுக்கிறாங்க. எடுத்த உடனே மாப்பிள்ளை சொல்லுங்க மாப்பிள்ளை, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனை பேசவே விடாம இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு, ஏங்க கொஞ்ச நேரம் அமைதியா நிக்க, அது அமைதியா இருக்கீங்களா, இங்க பாருங்க நான் சொல்ற வரதை கேளுங்க, உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க, அப்பா சீக்கிரமா வர சொன்னாரு அப்படின்ட்டாங்க. அப்படியே மாப்பிள்ள சீக்கிரமா வந்துடும், என்ன விஷயம்னு மட்டும் சொல்றீங்களா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்ன விஷயம்னு சொன்னா மட்டும்தான் நீங்க வருவீங்களா, சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. வச்ச உடனே நம்ம அது பாக்கியத்துக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுது. ஐயோ என்ன விஷயமா இருக்கும், எதுக்காக மாப்பிள்ளை சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்றாரு, மயிலு கூட ஏதாவது சண்டை போட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கத்துக்கு கால் பண்ணி, எங்க அதாவது இப்பதான் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியிருந்தாரு, வீட்டுக்கு சீக்கிரமா வாங்கன்னு சொன்னாரு, வீட்டுல ஏதாவது பிரச்சனையாங்க, அது தாண்டி எனக்கும் தெரியல, இப்பதாண்டி மாப்பிள்ளை எனக்கும் ஃபோன் பண்ணி சீக்கிரமா வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க, என்ன விஷயம்னு தெரியல, வீட்டுல ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, அதாவது மயிலோட விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, அந்த விஷயமெல்லாம் கண்டிப்பா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ கவலைப்படாத, வேற ஏதாவது விஷயமா தான் இருக்கும், நம்ம போயிட்டு பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கூட்டிட்டு அதாவது ரெண்டு பேருமே வராங்க. வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வந்த உடனே எல்லாருமே ஒவ்வொரு மூலையில அதாவது பயங்கர கோவத்தோட இருக்கவும் நம்ம பாக்கியத்துக்கும் சரி, நம்ம அதாவது மாணிக்கத்துக்கும் சரி பயங்கரமா ஷாக் ஆயிடுது. நம்ம மயில இருந்துட்டு ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரூம்குள்ள போயிட்டு அதாவது ஒரு மருந்தை வச்சிருக்காங்க ஏற்கனவே. அதாவது வீட்டில் எல்லாருக்கும் இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா இனிமே எனக்கு கண்டிப்பா நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. இனிமேல நம்மளுக்கு நம்ம அம்மா வீட்டுக்கு போனாலேயும் நம்ம அம்மா நம்மளை பேசி பேசியே சாவடிச்சிருவாங்க. அந்த வீட்டுக்கு அதாவது பெத்தவங்களும் நம்மளுக்கு அதாவது சப்போர்ட்டா இல்லை, புருஷனும் நம்மளுக்கு சப்போர்ட்டா இல்லை, நம்ம வாழ்க்கை இனிமே இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம இனிமே இருக்கவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு மருந்தை எடுத்து குடிச்சிருப்பாங்க. குடிச்ச உடனே நம்ம அதாவது யாரு நம்ம மயிலுக்கு ஏதோ ஒரு மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பாக்கியமும் மாணிக்கமும் வந்ததுக்கப்புறம் மயில மயிலன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வருவாங்க. வந்த உடனே நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே ஓடி வராங்க. ஓடி வந்து பாக்கியத்தை கட்டி பிடிச்சிருக்காங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டே, அம்மா என்னோட வாழ்க்கை அவ்வளோதாம்மா, இனிமே நான் உங்க கூடவே தான் வந்துருவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்றாங்க. ஏ பாக்கி, ஏ மயில என்னடி ஆச்சு உனக்கு, ஏன்டி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஏதாச்சும் சண்டையாடி உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொன்ன பொய்யால தான் என்னோட வாழ்க்கை இப்போ இந்த நிலைமையில இருக்குது, பாத்தியம்மா என்னோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னடி ஆச்சு, எதுக்காகடி இப்படி புரியாத மாதிரி பேசிக்கிட்டே இருக்க நீ? மாப்பிள்ளை என்ன மாமா மாப்பிள்ளை ஆச்சு, சம்மந்தி என்ன சம்மந்தி ஆச்சு, ஏன் என் பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓ அழுதுகிட்டே இருக்கா, ஏன் அழுதுகிட்டே இருக்குன்னு உங்க பொண்ணவே கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியமும் சரி மாணிக்கமும் சரி ஒரு மாதிரி பயங்கரமா ஷாக் ஆயிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் வீட்டுல தெரிஞ்சிருச்சு போல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியமை வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. ஏன் மயில என்னடி ஆச்சு, எதுக்காகடி அழுதுகிட்டே இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நம்ம பொய் சொன்னதெல்லாம் வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. நகை விஷயத்துல இருந்து வயசு விஷயத்துல இருந்து படிப்பு விஷயத்துல இருந்து எல்லாமே தெரிஞ்சிருச்சுமா. இனிமே கண்டிப்பா இவங்க என்ன இந்த வீட்டுல ஒருத்தியா என்னை ஏத்துக்கவே மாட்டாங்கம்மா. இனிமே நான் உங்க கூட தான் மாமா வரப்போறேன். நான் எவ்வளவோ அவங்க கிட்ட பேசி பார்த்துட்டேன், ஆனா யாருமே என்னை புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியலம்மா. இனிமே நான் உங்க வீட்டுல தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, உன்னோட வாழ்க்கைக்காக நீ தான் போராடணும். உன்னோட வீட்டை விட்டு நீ எதுக்காக எங்க வீட்டுக்கு வரணும்? இங்க பாருடி, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற வீடு தான் உன்னோட வீடு. அதாவது அம்மா வீடுன்றது எப்பயாச்சும் ஒரு முறை வந்து போற வீடு தான். திரும்ப திரும்ப உன்னோட வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்தாலாம் பேசாத, நீ இங்க தான் இருக்கணும். இந்த வீட்டை விட்டு துரத்துக்கிறதுக்கு யாருக்குமே உரிமையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்பவே உரிமை எடுத்து பேசுவோம். நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. சும்மா நிறுத்துமா, என்னம்மா நீ பேசிட்டு இருக்க? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நீ 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுப்ப, அந்த பொய்யெல்லாம் தெரிஞ்ச உடனே நாங்க ரொம்ப சந்தோஷமா உன்னோட பொண்ணை நாங்க ஏத்துக்கணுமா? இங்க பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணை நீங்க ஏத்துக்கணுமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ண தேவையில்ல. அதே மாதிரி என்னோட பொண்ணு தான் முடிவு பண்ணணும். என் பொண்ணுக்கே வாழ்றதுக்கு விருப்பம் இருக்கும் போது எதுக்காக நீங்கள்லாம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம பாக்கியம் இருந்துட்டு மயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசவும், இவ்வளோ பொய்யை சொல்லிட்டு உங்களால் இப்படியெல்லாம் எப்படி பேச முடியுது, இப்படி இருக்கிறதுனால தான் இப்படியெல்லாம் பண்ண தோணுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அப்படின்றாங்க. அதாவது கொஞ்சமாவது மானம், சூடு, சொரணை, வெக்கம் அது எதுலையாச்சும் ஒன்று இருந்திருந்தா கூட நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டீங்களே அப்படின்றாங்க நம்ம கோமதி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க சம்மந்தி, எல்லாமே எங்களுக்கும் இருக்குது, இருக்கிறதுனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அவளோட வீட்டில் இருக்கிறதுக்கு அவ யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் சொல்லுங்க, இந்த வீட்டோட மருமக தானே அவ. இங்கே பாருங்க, இந்த வீட்டோட மருமகனெல்லாம் சொல்லாதீங்க, இப்படி ஒரு கேட்டு கேட்டு வேலையை பார்த்துட்டு இவ என்னோட மருமகனெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, கோமதி இவங்க கிட்டலாம் எதுக்கு நீ சாஃப்டா பேசிக்கிட்டு இருக்க, இங்க பாருங்கம்மா, எங்ககிட்ட எதுக்காக இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி நீங்க கல்யாணத்தை பண்ணி வச்சீங்க, வயசு விஷயத்துல இருந்து படிப்பு விஷயத்துல இருந்து அதாவது எல்லா விஷயத்துலையும் நகை விஷயத்துல இருந்து எல்லாமே நீங்கள் பொய் தான் சொல்லியிருக்கீங்க. நாங்கள் உங்ககிட்ட நகை கேட்டோமா, எங்களுக்கு 80 பவுன் நகை போடுங்கன்னு கேட்டோமா? இல்லை இல்லை, நீங்கள் அதாவது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தானே நீங்கள் போடுறேன்னு சொன்னீங்க. அதுவும் உங்ககிட்ட நாங்கள் 80 பவுன் நகை கேட்கவே கிடையாது. அப்படி கேட்காம நீங்கள் 80 பவுன் போட்டிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டோம் நாங்கள், இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனால் அந்த 80 பவுனுமே கவரிங்கன்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமாக ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது. இப்படி ஒரு அப்பா அம்மா இருப்பாங்கன்னு இந்த உலகத்தில் இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக நம்ம கோமதி இருந்துட்டு பாக்கியத்துக்கிட்டையும் மாணிக்கத்துக்கிட்டையும் சொல்லவும், மாணிக்கம் இருந்துட்டு, இங்கே பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணை மன்னிச்சிருங்க, இனிமே என்னோட பொண்ணு எந்த விஷயத்துலையும் இப்படி பொய் சொல்லவே மாட்டா, இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக எது எதையோ பொய் சொல்லிட்டா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது நம்ம பாக்கியம் இருந்து கோமதி இருந்துட்டு, இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பொய் சொல்லுவீங்களா? ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, எவ்வளோ அந்த கஷ்டத்தை அனுபவிப்பாங்க, அந்த உண்மைலாம் தெரிஞ்சா அவங்க எவ்வளோ உடஞ்சு போவாங்கன்னு நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சுங்களா? அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ண போறீங்க, இப்படி மனசாட்சி இல்லாமல் நடந்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுவோம். அதுக்கப்புறம் நம்ம கோமதி, அதாவது கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க, இனிமே இவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம அதாவது யாரு இதை கேட்டால் நம்ம மயிலுக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வருது, வாயிலிருந்து ரத்தமாக வந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த நம்ம கோமதிக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. ஏ என்னடி ஆச்சு, எதுக்காகடி வாயில ரத்தம் வருது? இங்கே பாருங்க அத்தை, இனிமே நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த வாழ்க்கைக்காக என்னோட அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பொய் சொல்லி நிறைய இடத்துல கடன் வாங்கி தான் எனக்கு கல்யாணமே பண்ணி வச்சாங்க. அந்த பொய்யெல்லாம் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம இத்தனை நாளாக தவிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படியோ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இனிமேலும் என்னை ஏற்றுக்க மாட்டீங்கன்னு தெரியும். அதே மாதிரி எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலையும் எங்கள் அம்மாவை பல பேர் பலபடி பேசி என் அம்மா கஷ்டப்படுத்தி அம்மாவையும் வாழ விட மாட்டாங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தான், உயிரோட அது இது.
நான் சாகிறது மட்டும்தான் அத்தை. இனிமே நான் யாருக்கும் தொந்தரவா விரும்பல, யாருக்குமே தொந்தரவா இருக்க விரும்பல அத்தை. அதனால நான் இந்த உலகத்தை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் மருந்து சாப்பிட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாருமா, இவ நடிக்கிறாமா, இவ கழுத்துல தாலி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காமா. நீங்க இவளை நம்பவே நம்பாதீங்க, நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டு போயிடுவாமா, இவளை சுத்தமா நீங்க நம்பவே நம்பாதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட, ஏ கோமதி போய் என்னென்னு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு போயிட்டு மயில்கிட்ட, ஏ மயிலு என்னடி ஆச்சு, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்றது ஒண்ணு இருக்கா? இந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள நீ எவ்வளவுதான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்ப, என்னால முடியலடி, இப்படி கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி என்னதான் பண்ணலான்னு இருக்க, எனக்கு ஒண்ணும் புரியல. இங்க பாருங்க அத்தை, மாமாவை ரொம்ப பிடிச்சி போய் தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன், இல்லைன்னா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். இப்போ அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் இப்படி நடந்துருச்சுன்னு நினைச்சு நீங்க வருத்தப்படுறது நியாயம்தான். ஆனா என்னை வீட்டை விட்டு துரத்தணுன்றது என்ன நியாயம்? இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் நான் அனுப்ப போறேன். நீ எதுக்காக நீ ரொம்ப கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, நீ கவலையே படாத. நீ இங்கேயே நின்று பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, ஆனா உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க போறது நான் நிச்சயம்தான். டிவோர்ஸ் கொடுத்த உடனே சட்டப்படி நீயும் நானும் கணவன் மனைவி இல்லை அப்படின்ற உறவே இல்லைன்னு ஆயிடும். அதுக்கப்புறம் நான் இந்த கடையை திறந்துக்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, இங்க பாருடி, என்னை மாமான்னு கூப்பிட்ற வேலை வச்சுக்காத, அப்படி கூப்பிட்டேன்னா எனக்கு அப்படியே அதாவது உடம்பெல்லாம் கூசுது, அருவெருப்பா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருடி, எதுக்காகடி இப்படி அழுதுகிட்டு இருக்க, அழுகாதடி, உனக்கு ஒண்ணும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம யாருமே ஒத்துக்கவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்டே, இங்க பாருங்கம்மா, இனிமே நான் அவ கூட வாழவே முடியாது. அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ்க்கு நான் என்னென்னலாம் வேலை பார்க்கணுமோ போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது இவ யாரு, நம்ம மயில இருந்துட்டு மருந்து குடிச்சிட்டு ரொம்பவே சீரியஸாக இருக்கிறதுனால படபடன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட்டும் பண்ணுறாங்க. பண்ணிட்ட உடனே டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்பவே சீரியஸாக நம்ம யாரு நம்ம மயிலுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு, ஐயோ மயிலு, எதுக்காகடி இப்படியெல்லாம் இந்த வீட்டவே அலக்கோலக்கி இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, உன்னால மட்டும்தானே இந்த வீட்டில் கஷ்டமே வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருடி, சீக்கிரமா உயிரோடு வந்து உங்கள் அப்பா கூட போயிடுடி. இனிமே உன்னையும் சரி, அதாவது உன்னை எங்களாலெல்லாம் பார்த்துக்க முடியாதுடி. இப்படியாப்பட்ட ஒரு கேடு கெட்டவளோட என்னோட பையன் வாழ நினைக்கல, அதனால அவனுக்கு தேவையானது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவையானது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் சொல்லவும், அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம அதாவது மயில விஷயத்துல கோமதி இருந்துட்டு என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.